இவர்களுக்கே இந்த நாட்டில் ஒரு கட்சியை பிடிக்கவில்லை. இந்த கட்சி கொடியை பார்த்தவுடன் இவர்களுக்கு பிடிக்காமல் அந்த கட்சி கொடியை பல்லால் கடித்து வெறியுடன் கிழித்து எறிகிறார்கள். அவர்கள் யார் என்று பார்க்கலாமா? வாங்க. அன்பான தமிழ் சொந்தங்களே, வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்ற வரிகளுடன் திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. அந்த கட்சி கொடி யாருடையது, அந்த கட்சி கொடியை யார் கிழித்து எறிகிறார்கள் என்று வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்களா, இதுங்களுக்கு இந்த கட்சி கொடியை பிடிக்கல. இது சமூக வலைதளங்களில் பெரும் வைரலாகவே கிடக்கிறது. இப்படித்தான் நாட்டையும் நாட்டு மக்களையும் வேலை இல்லாமல் திண்டாட்டத்தில் வைத்திருக்கிறார்கள் இந்த கட்சி கொடிக்கு சொந்தக்காரர்கள். அதனால்தான், ஏன்னா முன்பெல்லாம் நமக்கெல்லாம் எங்கே போனாலும் சோறு கிடைச்சது, யாருமே எல்லாமே நமக்கு வந்து சோறு வச்சாங்க. ஆனால் இப்போ இவர்கள் பதவியேற்றதிலிருந்து நமக்கு தெருக்களில் யாரும் சாப்பாடே வைக்கிறதில்ல. ஏன்னு அது சிந்திக்கும் போது அது நினச்சதான், ஏன்னா மனிதர்களுக்கே சாப்பாடு கிடைப்பதில்லை, மனிதர்களுக்கே பட்டினியாக கிடக்கும்போது நமக்கு எப்படி மனிதர்கள் சாப்பாடு வைப்பார்கள், சாப்பாடு கொடுப்பார்கள் என சிந்திச்சு இந்த ஐந்தறிவு ஜீவன்களுக்கு கோபம் வந்து விட்டதாம். கோபம் வந்தவுடனே இதற்கு யார் காரணம் என்று தேடுகிறது, அலைகிறது. பின்பு அவர்களுக்கு புரிந்துவிட்டது, ஓஹோ, இந்த கட்சிக்காரன் இந்தியாவில் பதவியேற்றதில் இருந்துதான் நமக்கு சோறு கிடைப்பதில்லை, நம் உணவில்லாமல் எத்தனை நாள் தான் பட்டினி கிடப்பது. ஏனென்றால் மனிதர்களுக்கு ஈஸியாக உணவு கிடைத்தால் நமக்கும் தருவார்கள், ஏன்னா அவர்களுக்கே கிடைப்பதில்லை, நமக்கு எங்க அவர் தருவார்கள் என்ற ஒரு கோபத்தில்தான் அந்த கட்சி கொடியை பார்த்ததும் இருவரும் அந்த கட்சி கொடியை நார் நாராக கிழித்து எறிந்து தொங்க விட்டார்கள். இதுதான் உண்மை. இதுதான் பாருங்க, அவர்களுக்கே யோசிக்கும் போது மனிதர்கள்.